நிறைய பேர் கேட்டிருக்கீங்க இந்த சாலி கிராம கல்லை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கய்யா அது வந்து வீட்டில் வைக்கலாமா எங்கள் வீட்டில் எங்கள் தாத்தா பாத்திலாம் வச்சுருந்தாங்க அப்படியே இருக்கா அது எப்படி பூஜை வரி அப்படியே இருக்குது அந்த கல் வந்து பார்த்திங்கனாக்கா அப்படியே இருக்குது அது சில பேர் தண்ணியில் வைக்கணும்னு சொல்கிறாங்க சில பேர் பூதியில் வைக்கணும்னு சொல்கிறாங்க என்ன பண்ணுறதுன்னு தெரியல அது எப்படி வழிபடுவது அப்படின்னு தெரியாமல் நம்ம அப்படியே வச்சுருக்கோம் அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருக்கீங்க பிராணாங்கிறது தான் வந்து செவன் இவ்ஜாஸ் கலர்ஸ் நம்மளோட உயிராட்டல் உள்ளே இருக்கும் பிரகஜஸ்ங்கிறது தேஜஸோட இணையும் உடம்புல உள்ள தேஜஸ் ஸோ அப்போ உயிராற்றலும் தேஜஸும் சேரும்போது ஒருத்தவங்களுடைய சொல்வாக்கு செல்வாக்கு தானாக வந்துடும் ஸோ இது வந்து வீட்டில் இருந்தால் வாஸ்து கோலங்கள் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ அழகாக செவன் உஜ்ஜா கலசம் இழுத்து இழுக்கும் அதேமாதிரி வந்து ஜோபதி ஸ்ட்ரெஸ்ஸை உடைக்கும் இந்த சாலி கிராமக்கள் ஸோ இது மாதிரி கருப்புக்கள் கண்டிப்பாக எடுக்கலாம் ஷைனிங்காகவே கிடைக்கிது விபூதியிலையும் போட்டு வைக்கலாம் ஆக சும்மா போட்டு வைக்கலாமே சரி வீட்டில் சும்மாவே இருக்க சார் பரவாயில்ல நோ ப்ராப்ளம் இது வைக்கிறதுனால ஒன்றும் தனியாக இருக்கிறதுனால ஒரு பிரச்சனை இல்லை இதோட சக்தி எப்பொழுதுமே இதுலேருந்து கொண்டே இருக்கும் இதோட ஆறாவே ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம் வணக்கம் உங்கள் மாயன் செந்தில்குமார் இன்றைய பதிவு மிக முக்கியமானது ஆன்மீக சிந்தனையோடு நிறைய பேர் கேட்டிருக்கீங்க இந்த சாலி கிராம கல்லை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கய்யா அது வந்து வீட்டில் வைக்கலாமா எங்கள் வீட்டில் எங்கள் தாத்தா பாத்தியெலாம் வச்சுருந்தாங்க அப்படியே இருக்குது அது எப்படி ஓய்வுபடுத்தறல பூஜை வரி அப்படியே இருக்குது அந்த கல் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அப்படியே இருக்குது அது சில பேர் தண்ணியில் வைக்கணும்னு சொல்கிறாங்க சில பேர் புதிய வைக்கணும்னு சொல்கிறாங்க என்ன பண்ணுறதுன்னு தெரியல அது எப்படி வழிபடுவது அப்படின்னு தெரியாமல் நம்ம அப்படியே வச்சுருக்கோம் அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருக்கீங்க இல்லைனா அதை வாங்கி இல்லாதவங்க என்ன பண்ணுறீங்க வாங்கலாமா நிறைய கோயிலுக்குலாம் போகிறேன் சாலிகிராமம் கொடுக்குறாங்க அதை வந்து வாங்கி வீட்டில் வைக்கலாமா அதனுடைய பலன் என்னங்கய்யா அப்படின்னு கேட்டிருக்கீங்க உண்மையிலேயே நல்ல கொஸ்டின் இந்த வீட்டில் ஏற்கனவே இருக்குது பார்த்திங்களா அதுதான் நம்ம தொன்று தொட்டு அப்பிலேருந்து வீட்டில் முன்னோர்கள் வழங்கின ஒரு விஷயந்தான் சாலிகிராம மக்கள் அதனால் வீட்டில் கண்டிப்பாக பூஜை ரூமில் வைக்கலாம் அதை கண்டிப்பாக ஒரு காப்பர் கிண்ணம் காப்பரில் வச்சால் ரொம்ப அதிக சக்தி அந்த தண்ணிக்கு அதை தீர்த்தமாகவும் பயன்படுத்தலாம் அந்த காப்பரில் தண்ணி போட்டு அந்த தண்ணி உள்ளார அந்த சாலிகிராம கல்லில் போட்டுடலாம் சாலிகிராமம் வந்து பார்த்திங்கன்னா சில பேர் கேட்டீங்க இந்த ப்ரௌன் கலர்லலாம் கிடைக்குது சார் இது ஓகே தானே கேட்குறீங்க கருப்பும் இருக்குது ப்ரௌன் கலரில் இருக்குது ப்ரவுன் வந்து வெள்ளை ஷேடு அந்த மாதிரியே இருக்கும் ஸோ அதுமாதிரி எல்லாமே சாலிகிராமம் வெரைட்டி தான் எல்லாமே சக்திகள் ஒன்று தான் ஸோ அதை என்ன பண்ணாங்க இப்போ லிங்கத்து மாதிரி செஞ்சு லிங்கத்துக்கு மேலே இதை செட் பண்ணி கொடுத்துருப்பாங்க பஞ்சலிங்கம் பா ஒவ்வொரு லிங்கத்துக்கும் ஒரு பேர் உண்டு ஆனால் சக்தி என்னவோ அது ஒன்று தான் அதனால் ஒவ்வொரு கலர் டிஃப்ரென்ஸ் இருக்கும் அதை வந்து முன்னப்பிண்ணை இருக்கும் அதை வந்து கவலைப்படாதீங்க எல்லாமே கிராமம் வீட்டில் வைக்கலாம் ரூமில் சரிங்களா சரி இது வந்து இப்போ சாலி கிராம மணியாகவே கிடைக்கிது ஓகேவா தான் கண்டிப்பாக இது வந்து கிராம மணி இது வந்து கருங்காலி மலை நினச்சிக்க வேண்டாம் இது வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே தெரியும் உங்களுக்கு தட்டினா இந்த கல் சவுண்ட் நல்லாவே கேட்கும் சரிங்களா அதேமாதிரி நீங்கள் தேய்ச்சிங்கனாக்கா உங்களுக்கு ஹார்னஸ் கூட இருக்கும் ஸோ இந்த சாலு கிராமம் மணியாகவும் கிடைக்கிது உங்களுக்கு மாதிரி உங்களுக்கு இந்த மாதிரி ப்ரௌன் ஷேட்லாம் இருக்கிறதும் சாலு கிராமும் வெரைட்டி தான் ஸோ அதனால் நீங்கள் ஒன்றும் கவலைப்பட தேவையில்லை இது வீட்டில் வைக்கிறதுனால நமக்கு வந்து பாசிட்டிவ் எனர்ஜி கிடைச்சிட்டே இருக்கும் எப்பொழுதுமே இந்த கல் சின்னதுலாம் கிடைக்கிது பெரிய சைஸில் கிடைக்கிது இது வந்து நல்லா பெரிய சைஸில் வந்து உள்ளே தேங்காய் மாதிரி தண்ணி ஆடுற சவுண்டும் இருக்கும் அதில் நிறையா வந்து பார்த்திங்கனாக்கா நேச்சுரலாக மலையில் உருண்டு உருண்டு வந்து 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 என்னாகவும் அது உருண்டையாக பாலிஷ் ஆகி வருது தான் ஸோ அப்படிப்பட்ட ஒரு நல்ல விஷயம் இது வந்து பார்த்திங்கன்னா ஹிமாலயாஸில் இருக்குது நேபாளில் இருக்குது இது மாதிரி எல்லா இடத்துலையும் பார்த்திங்கன்னா இதுக்கு இதோடைய பவர் ஜாஸ்தி இதை கையில் வச்சு மெடிடேஷன் பண்ணலாம் ரெண்டு கல் இருக்குனு சொல்லியேன் கடையில் கிடைக்கல ரெண்டு மேக்ஸிமம் கையில் வாங்கிட்டு உருண்டையாக இருந்தாலும் சரி இந்த மாதிரி மணியாக இருந்தாலும் சரி கையில் வச்சுட்டு நம்ம வந்து மெடிடேட் பண்ணால் நம்ம சொல்லக்கூடிய மந்திரமானது மிக சக்தியோடு உரிய ஏறும் உயிர் ஏறும் ஸோ அதனால தான் இது வந்து பார்த்திங்கன்னா சாலிக்கிராம மக்கள் வந்து அவ்வளோ காலத்தில் இது பண்ணிருக்காங்க பெரிய மாலையெல்லாம் நடுவில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இது வந்து ஒரு பெண்டன்ட்டாகவே சாலை கிராம மக்கள் யூஸ் பண்ணியிருக்காங்க ஸோ தவையோகிகள் பயன்படுத்தி ஸோ இது மாதிரி நம்ம நான் சாமானிய மக்கள் யூஸ் பண்ணலாமா அப்படின்னு கேட்டிருக்கீங்க கண்டிப்பாக போடலாம் ஒன்றும் தப்பு கிடையாது எப்போல்லாம் நீங்கள் வந்து ஏதாவது தூரத்தில் இருக்கீங்களோ இல்லை வந்து பார்த்திங்கன்னா நான்வெஜ்ஜு இந்த மாதிரி ஏதாவது ஒரு டெத் வீட்டுக்கு போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்போ மட்டும் கழட்டி வச்சுட்டு போகலாம் குளிச்சுட்டு திருப்பி போட்டுக்கலாம் ஸோ இது மிகப்பெரிய ஒரு சக்தி இது ஸோ நம்மளுடைய ஏழு சக்கரங்களிலும் இருக்கக்கூடிய பிரகத சக்தின்னு சொல்லுவாங்க பிரகத சக்தி பிராணா சக்தி பிரவீத சக்தின்னு சொல்லுவாங்க பிராணாங்கிறது தான் வந்து செவன் விஜயாஸ் கலர்ஸ் நம்மளோட உயிராற்றல் உள்ளே இருக்கும் பிரகஜஸ்ங்கிறது தேஜஸோட இணையும் உடம்புல உள்ள தேஜஸ் ஸோ அப்போ உயிராற்றலும் தேஜஸும் சேரும் போது ஒருத்தவங்களோட சொல்வாக்கு செல்வாக்கு தானாக வந்துடும் ஸோ இது வந்து வீட்டில் இருந்தால் வாஸ்து கோலங்கள் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ அழகாக செவன் உஜ்ஜியாஸ் கலர்ஸும் இழுத்து இழுக்கும் அதேமாதிரி வந்து ஜோபதி ஸ்ட்ரெஸ்ஸை உடைக்கும் இந்த சாலிகிராமக்கள் மக்கள் ஸோ இதுமாதிரி கருப்புக்கள் கண்டிப்பாக எடுக்கலாம் ஷைனிங்காகவே கிடைக்குது ஸோ இதுமாதிரி வாங்கும் போது நீங்கள் கொஞ்சம் வந்து இது வந்து கிளியராக இது நல்லதாக தானா ஒரிஜினல் தானே கையில் வச்சு பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் நிறையா டூப்ளிகேட்ஸ் வருது ஸோ சாலி கிராமக்கள் உங்களுக்கு வீட்டில் வைக்கலாம் தெய்வீக அறைகள் வச்சால் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும் அதேமாதிரி வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டீ பாயில் ஒரு கவு பவுலில் வந்து காப்பர் நீங்கள் காப்பர் கிடைக்கலனா கிளாஸு இல்லைன்னா உங்களுக்கு பிங்கான் இதில் வேணாலும் போடலாம் காப்பர் வந்து ரொம்ப ரொம்ப அதீத சக்தியை கொடுக்கும் ஸோ அதனால் நம்ம என்ன பண்ணுறோம் கிராமத்தை தெய்வீக சக்தி கையில் வச்சுட்டு சாண்டிங் ஓம் மந்திரம் இந்த நம்மளுடைய நினைச்ச இஷ்ட தெய்வ காரியங்கள் எதுவாக இருந்தாலும் இந்த கல்லை கையில் வச்சுட்டு நம்ம வேண்டுதல் நடத்தினால் நம்மளுடைய எல்லா வகையான சக்திகளும் ஒன்று கூடும் நேரத்தில் நாம் எதை சொன்னாலும் எதை செய்தாலும் நடந்தே தீரும் பிரபஞ்சத்தோடு இயற்கையோடு ஒன்றி போனால் ஓங்காரம் வேலை செய்யும் ஓங்காரம் வேலை செய்தால் நம்மளுடைய சொல்வாக்கு நாக்காகிய லகடம் வேலை செய்ய ஆரம்பிச்சிடும் நக்கத்துக்கு மேலே தொங்குது பார்த்திங்கன்னா லகட தூண் அப்படிம்பாங்க ஸோ லகட மணி அப்படின்னு சொல்லுவாங்க உள்ளாக்கக்கு எவ்வளோ அது அடிக்க தொடங்கினால் அதில் அமிர்தம் சொட்ட தொடங்கினால் நம்மளுடைய எண்ணம் வலிமை பெறும் ஸோ அந்த வலிமை பெறும் என்பதின் வார்த்தை வலி என்றது மிகப்பெரிய ஒரு ரோட்டு மெய் ஆகும் வலி மெய் ஆனால் ரொம்ப ரொம்ப சூப்பர் அப்போ ஸ்ட்ராங்காகவும் ஆகணும் இல்லையா அந்தமாதிரி பல விஷயங்கள் நமக்கு வந்து நல்லா கொடுக்குறது தான் இந்த சாலிகிராமக்கள் இதை விபூதியிலையும் போட்டு வைக்கலாம் அதை சும்மா போட்டு வைக்கலாமே சரி வீட்டில் சும்மாவே இருக்க சார் பரவாயில்ல நோ ப்ராப்ளம் இது வைக்கிறதுனால ஒன்றும் தனியாக இருக்கிறதுனால ஒரு பிரச்சனை இல்லை இதோட சக்தி எப்பொழுதுமே இல்லைந்து வெளிப்பட்டுக்கொண்டே இருக்கும் இதோட ஆறாவே ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம் ஸோ சாலிகிராமம் இன்றைக்கி வந்து இது ப்ரௌனாக இருக்குது பிளாக் இருக்குது பிளாக் ஷர்ட் கலந்ததும் இருக்குது அதேமாரி இந்த மணியாகவும் இப்போ கிடைக்கிது ஸோ எதை அணிந்தாலும் நீர் சத்தோடு சேரக்கூடிய விபூதி நீராக திருநீராக நம்மளுடைய எப்படி ஒரு அமிர்த நீர் சொல்கிறாங்களோ அந்த மாதிரி இது கையில் வச்சுருக்கும்பொழுதோ சாண்டிங் பண்ணும்பொழுதோ மெடிடேஷன் பண்ணும்பொழுதோ இது பக்கத்தில் இருந்தால் அமிர்த நீர் ஊற்று நம்மளுடைய மூளையில் சுரக்கத் தொடங்கும் அது தொடங்கினாலே உங்களுக்கு வாழ்க்கை இன்புற்று போகும் தொல்லைகள் இருக்காது நம்மளுடைய எண்ணம் நடக்க ஆரம்பிச்சிடும் அது பாசிட்டிவாக இருக்கணும் அது பாசிட்டிவாக இருந்துச்சுன்னா நம்ம வாழ்க்கை எப்பொழுதுமே வெற்றி ரகறணும் சரிங்களா அதனால் நல்ல விஷயத்தை மட்டும் ஷேர் பண்ணுங்கள் நன்றி வணக்கம்